ஓம் சுமுகశ్చைகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ VINAYAKA தூமகேதுர்கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः. ஐந்து கரத்தானுடைய 16 நாமங்களை சொல்கின்ற ஸ்லோகம் இது. இதை நாமாவரியாகவும் சொல்லலாம். கந்தனுக்கு மூத்தவன் கணேசன் என்ற ஒரு தலைப்பில் வரையன்பர் திரு குமரன் இதை பற்றி இன்று அழகான ஒரு பதிவு போட்டிருக்கின்றார்கள். அதில் வரக்கூடிய 16 நாமங்களை விக்னேஸ்வரனுடைய, விநாயகனுடைய, கணபதி பெருமானுடைய 16 நாமங்களையும் போட்டு அதற்குண்டான அர்த்தங்களையும் போட்டிருக்கிறார்கள். நாம் இப்போது கவனிப்போம். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூம்ரகேதவே நம, ஓம் கணாத்யக்ஷாய நம, ஓம் பாகச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம என்று 16 நாமங்கள் கணபதி பெருமானுக்கு இருக்கிறது. இந்த கணபதி பெருமானுடைய 16 நாமங்களுக்கான ஒரு அர்த்தத்தை இப்போது கவனிச்சார். சுமுகா அழகான ஆனந்தமான அன்பான திருமுகத்தை உடையவன் சுமுகாய நமஹா. ஏகதந்தாய நமஹா, ஏகதந்தம் ஒற்றை கொம்பன். கபிலாய நமஹா, கபிலா என்று சொன்னால் சிவந்த மஞ்சளும் பருப்பும் கலந்த நிறத்தை உடையவன் அந்த விநாயக பெருமான். கஜகர்ணகாய நமஹா, கஜகர்ணகன் என்று சொன்னால் யானை காதை உடையவன், யானைக்கு பெரிய காதுகள் அது போன்ற காதுகளை உடையவன் விநாயக பெருமான். லம்போதராய நமஹா, லம்போதரம் என்று சொன்னால் பெரும் வயற்றை, உதரம் வயறு, லம்ப உதரம் பெரும் வயரை உடையவன். விகட்டாய நமஹா, விகட்டா என்று சொன்னால் ஆனந்தம், விகட்டாய நமஹா என்றால் ஆனந்தத்தை தருபவன். விக்னராஜாய நமஹா, விக்னம் என்று சொன்னால் தடைகள், அந்த விக்னங்களுக்கு அரசன் விநாயகன் விக்னேஸ்வரன். விக்னங்களுக்கு அரசனும் அவன்தான், அந்த விக்னங்களை அகற்றுபவனும் அவன்தான். விநாயகாய நமஹ. தனக்கு மிக்கவர் இல்லாதவன், தன்னை விட மிஞ்சியவர் ஒருத்தரும் கிடையாது, அது மாதிரி இருக்கக்கூடியவன் VINAYAKA பெருமான். தூமகேது தடைகளை குறிப்பாக உணர்த்துபவன். தூமகேது என்று சொன்னால் தடைகள் வருகின்றன என்று ஒரு குறிப்பாக உணர்த்தக்கூடிய ஒரு தன்மை படைத்தவன் VINAYAKA பெருமான். கணாத்யக்ஷாய நமஹ. கணாத்யக்ஷாய நமஹ பிரபஞ்ச சக்திகளின் முதல்வன், கணங்களுக்கெல்லாம் அதிபன் முதல்வன் கணபதி. பாலச்சந்திராய நமஹ. பாலம் என்று சொன்னால் நெற்றி, சந்திரன் என்று சந்திரனை தனது நெற்றியிலே கொண்டவன் பாலச்சந்திரன். கஜானனாய நமஹ யானை முகத்தோன் எல்லாரும் அறிந்ததே. வக்ரதுண்டாய நமஹ வளைந்த துதிக்கையன். வக்ரதுண்டாய நமஹ என்று சொன்னால் துதிக்கை இருக்கிறது, அதை வளைந்த துதிக்கை. சூர்பகர்ணாய நமஹ திரும்பவும் காதை பற்றிதான், முகம் போன்ற காதுகளை உடையவன் என்று சொல்ல. ஹேரம்பாய நமஹ. ஹேரம்பா என்று சொன்னால் அம்பிகையினுடைய அன்பிற்கு உடைய மகனானவன் ஹேரம்பன். ஸ்கந்த பூர்வஜாய நமஹ கந்தனுக்கு மூத்தவன், அந்த குமரனுக்கு மூத்தவன் விநாயகன் என்று இந்த 16 நாமங்களையும் சொல்லி ஆனைமுகனை நாம் இன்று வணங்க வேண்டும். அந்த ஆனைமுகன் பிரசன்ன வதனன், அவன் மிக்க மகிழ்ந்து நம்மை எல்லாருக்கும் அருள் புரிவான் என்று நம்பிக்கையோடு நாம் அவனை இன்று தொழுவோம். ஓம் ஓம் ஓம்.